ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸாக முகம் எப்போவுமே வந்து பொலிவோடு இருக்கிறதுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு. நிறைய பேர் வந்து ஃபேஷியல் பண்ணுறதுக்காண்டி பார்லரை நோக்கி நம்ம போவோம். அதெல்லாம் விட வீட்டில் நிறைய இயற்கையான பொருளை வச்சு நம்ம முகத்தை வந்து பொலிவோடையும் நல்லா க்ளோவாக நல்லா பிரைட்னஸாக இருக்கிறதுக்கு நிறைய வழிமுறை இருக்குது. அதில் ஒரு சின்ன விஷயமா என்னென்னா பாசி பயிறு. இந்த பயிறு வந்து நம்ம வந்து அவிச்சு சாப்பிட்றதும் ரொம்ப நல்லது. முகத்தில் பூசுறதுனால முகம் வந்து ரொம்ப பொலிவோட, வயசுங்கிறதே தெரியாத அளவுக்கு ரொம்ப பொலிவோடு இருக்கும் இந்த பாசிப்பயிறு. அந்த பாசிப்பயிறு என்ன பண்ணணுங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். பாசிப்பயிரை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கும் முச்சிலோ ஒரு நாள் வந்து கொஞ்சம் வெயிலில் வச்சு எடுத்துக்கோங்க. ஏன் வெயிலில் வைக்கணும்னா அது வந்து வண்டு விழாது. அந்த வண்டு விழுந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம திரிக்கும் பொழுது, ஒரு அரை கிலோ ஒரு கிலோ திரிக்கும் பொழுது அது வந்து ரொம்ப நாள் கொஞ்சம் இருக்கிறதுனால அது வந்து வண்டு விழுந்துடும். அந்த வண்டு விழாமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம வந்து அந்த வெயிலில் வச்சு அதை எடுக்கணும். ஒரு நாள் போதும். இல்லை உங்களுக்கு கூடுதலாக ஒரு கூட ஒரு நாள் வைக்கணும்னாலும் நல்ல வெயில் படுற இடத்துல அந்த பாசி பயிரை நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து ஒன்றுக்கு ரொம்ப மையா திரிக்காம ஒன்று ரெண்டா, ரொம்ப ஒன்று ரெண்டா ரொம்ப பரபரன்னு வேண்டாம், கொஞ்சம் பரவாயில்லாம நல்லா திரிச்சு அந்த ஹீட்டு, அந்த திரிச்ச உடனே அந்த ஹீட்டு போனதுக்கப்புறம் அந்த ஒரு டப்பால போட்டு அதை மூடி வச்சுக்கோங்க. அந்த பாசி பயிறு ஒரு 1.5 ஸ்பூன், ஒரு நாளைக்கு ஒரு 1.5 ஸ்பூன் போதும். 1.5 ஸ்பூனில் நல்லா வாட்டர் விட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு குறைஞ்சது நீங்கள் சமையல் பண்ணுற நேரமாக இருந்தாலும் சரி, டிவி பார்க்குற நேரமாக இருந்தாலும் சரி, ஒரு புக்ஸ் படிக்கிற டைமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் பரவாயில்ல, அது உங்களுக்கு அந்த டைம் உங்களுக்கு எது ஃப்ரீயாக இருக்குதோ அந்த டைமில் எடுத்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5 மணி நேரம் இல்லை ஒரு 2 மணி நேரமாவது அதை ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காயட்டும். காஞ்சி அது வந்து நல்லா இருத்தி நல்லா அமுத்தி பிடிக்கும். அதை நம்ம ஃபேஸை அது பிடிக்கிற வரைக்கும் நம்ம பேசவே முடியாது. அந்த அந்த வாயை திறக்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு அது வந்து அழுத்தி பிடிக்கும் அந்த பாசிப்பயிறு மாவு வந்து. அப்படி பிடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 2 ஹவர்ஸ் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு நீங்கள் நல்லா ஸ்க்ரப் பண்ணி அதை நல்லா மூஞ்ச கழுவிடுங்க. 2 ஹவர்ஸ் கழிச்சு ஸ்க்ரப் பண்ணி நல்லா மூஞ்ச கழுவும் பொழுது நல்லா தேய்ச்சி நல்லா அழுத்தி கழுவுங்க. இதே மாதிரி உங்களுக்கு டெய்லி பண்ணாட்டினாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. இப்படி பண்ணுறதுனால முகம் வந்து ரொம்ப பொலிவோட நம்ம நல்ல ஒரு க்ளோயிங்காக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஃபங்க்ஷன் போகிறதா இருந்தால் ஒரு 15 டேஸ்க்கு முன்னக்கூட்டியே இதை ட்ரை பண்ணுங்க. உங்கள் ஃபேஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.